அப்பா, அம்மா, அம்மா,
யாரு? சாந்தி, லட்சுமி இங்க வந்து பாரு, யார் வந்திருக்கா பாரு. சாந்தி வந்திருக்கா, நம்ம சாந்தி வந்திருக்கா.
என்னங்க யார் வந்திருக்காங்க?
சாந்தி, இவ்வளவு நாள் எங்கம்மா இருந்த, எப்பம்மா வந்த, எப்படிமா இருக்க, ஏம்மா வாயை திறந்து பேச மாட்டேங்கிற?
சாந்தி, எப்படிமா இருக்க? இவ்வளவு நாள் எங்கேம்மா இருந்த? சாந்தி,
உன்னை பார்க்காம அப்பா எப்படி எல்லாம் தவிச்சு போயிட்டு வந்துருமா.
நான் எப்படி இருந்தா உங்களுக்கு என்ன? ஏன் மேலதான் உங்களுக்கு எந்த அக்கறையுமே இல்லையே.
அது மட்டும் இல்லம்மா, நீ நீ செத்துட்டேன்னு சொல்லி நீ உயிரோட இருக்கும்போது என் கையாலேயே காரியம் எல்லாம் பண்ண சொல்லிட்டாங்கம்மா. எல்லாருமா சேர்ந்து அப்படி பண்ணிட்டாங்கம்மா. நான் பண்ணுவேனா சாந்தி?
அப்போ நான் உயிரோடு இருக்கிறது உங்க யாருக்குமே பிடிக்கல இல்ல?
ஐயோ, அப்படி சொல்லாத சாந்தி.
அதனால என்ன கொன்னுட்டு காரியம் பண்ணிட்டீங்க, அப்படித்தானே?
ஐயோ, ஏமா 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 அப்படி எல்லாம் பேசுற? உன்னை யாருமா பிடிக்கலன்னு சொன்னாங்க? அப்பா அப்பாவுக்கு உன் மேல எவ்வளவு பிரியம். நீ இல்லாம அப்பா உயிரோடய இருக்க மாட்டேன்னு உனக்கு தெரியல. நான் அப்படிலாம் நடந்துக்குவேன் அம்மா.
நீங்க பண்ணி இருக்கிற காரியம் அப்படித்தானே தெரியுது?
அதுக்கு காரணம் நான் இல்லம்மா.
எப்ப நான் உயிரோட இருக்கும் போதே நான் செத்துட்டதா எனக்கு காரியம் பண்ணீங்களோ அப்பவே உங்க பொண்ணு சாந்தி செத்துட்டா.
சாந்தி, அப்படிலாம் பேசாதம்மா, அப்படிலாம் சொல்லாதம்மா.
சாந்தி,
இது பார், இப்பவே இந்த மாலையெல்லாம் பிச்சரிச்சிடுறேன். இதெல்லாம் தேவையில்லை, எல்லாம் போட்டு ஒழிஞ்சு போட்டு. தப்பு பண்ணிட்டோம்மா, தப்பு பண்ணிட்டோம்மா, என்ன மன்னிச்சிருமா.
இல்ல, உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க சாந்தி செத்துட்டா.
என்னம்மா
நான் போறேன்.
சாந்தி, சாந்தி அப்படிலாம் சொல்லாதம்மா, மன்னிச்சிருமா,
வேண்டாமா, வேண்டாம்.
இல்லப்பா, என்கிட்ட எதுவும் பேச வேண்டாம், எதுவும் பேச வேண்டாம், நான் போறேன்.
மன்னிச்சிருமா. நான் பண்ணது தப்பு தான், நான் பண்ணது தப்பு தான்மா.
ஐயோ சாந்தி,
சாந்தி போகாத சாந்தி, நில்லுமா, நான் சொல்றதை கேளுமா. அப்பா மன்னிச்சிருமா, என்ன தண்டிச்சிடாதம்மா சாந்தி.
என்னங்க என்னாச்சு? என்னாச்சுங்க உங்களுக்கு?
இல்லம்மா சாந்தி, சாந்தி வந்திருந்தா.
இல்லைங்க சாந்திங்க, இல்லைங்க.
இல்ல லட்சுமி, உண்மையாவே சாந்தி வந்தா உயிரோட இருக்கிற எனக்கு நீங்க எதுக்காக காரியம் எல்லாம் பண்ணீங்க, நான் செத்துட்டேனே ஒரேடியா நினைச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாமா.
என்னங்க சொல்றீங்க? எப்படிங்க செத்து போன உயிரோட வர முடியும்?
இல்ல லட்சுமி, நான் சொல்றதெல்லாம் நிஜம், உண்மை.
இல்லைங்க, நீங்க ஏதோ கனவு கனவு கண்டிருப்பீங்க.
இல்ல லட்சுமி, நான் உண்மையை தான் சொல்றேன். நிஜமாவே சாந்தி வந்தா நீ வேணா வந்து பாரு. அவ போட்டோல இந்த மாலையெல்லாம் நான் தான் பிச்சு எறிஞ்சேன், வந்து பாரு.
ஐயோ
வா வா, வந்து நீயே பாரு, இந்த மாலையெல்லாம் நான் பிச்சு போட்டிருக்கேன்ப்பா.
ஐயோ, என்னங்க?
என்னங்க நீங்க?
அவ வந்தா சாந்தி, நான் அவட்ட பேசிட்டு இருக்கும்போது தான் அந்த மாலையெல்லாம் பிச்சிருந்தேன். இது மறுபடியும் எப்படி வந்துச்சுன்னு தான் எனக்கு.
ஐயோ, நீங்க கனவு தாங்க கண்டிருக்கீங்க.
ஐயோ, கனவுல லட்சுமி நிஜமா வந்தா, சாந்தி வந்தா என்கிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தா.
சாந்தி எப்படி வருவா?
அவளுக்கு மாலையெல்லாம் போட்டது தப்பு தாமான்னு சொல்லி மாலையெல்லாம் பிச்செறிஞ்சேன். இல்ல லட்சுமி, நான் சொல்றதை நம்பு லட்சுமி.
நீங்க சாந்தி பத்தியே நினைச்சிட்டு இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி எல்லாம் தோணுது. சரிங்க, நான் நம்புறேன். நீங்க வாங்க வாங்க, வந்து படுங்க, வாங்க வாங்குங்க வாங்க.
சாந்தி வந்தா லட்சுமி, அவன்கிட்ட நான் ஆமா லட்சுமி, நான் சொல்றதை கேளு. அவன் வந்தா லட்சுமி, நான் சொல்றதை நம்பு லட்சுமி, சொன்னா கேளு.
ஐயோ போங்க.
கேட்க மாட்டேங்கிறியம்மா.
சொல்லுங்க சார், அவசரமா வர சொன்னீங்களா? Any important news?
இருக்கு. உங்ககிட்ட ஒப்படைச்ச கேஸை பத்தி பேச தான் கூப்பிட்டேன். குற்றவாளி மாணிக்கத்தை பிடிக்க என்ன ஸ்டெப் எடுத்தீங்க?
சார், நான் இந்த கேஸ்ல பண்ற ஒவ்வொரு மூமெண்ட்டும் உங்களுக்கு நல்லாவே தெரியுமே சார்.
தெரிஞ்சு என்ன பண்றது மாலா? உங்களால தான் மாணிக்கத்தை பிடிக்க முடியலையே. கான்ஸ்டபிள் மூர்த்தி அனுப்பி அவனை ஃபாலோ பண்ண சொன்னீங்க. ஆனா என்னாச்சு? மாணிக்கம் கான்ஸ்டபிளை கொலை பண்ணிட்டு எஸ்கேப் ஆயிட்டான். இப்போ என்ன பண்ண போறீங்க?
கான்ஸ்டபிள் சொன்ன ஏரியாவில தான் மாணிக்கம் ஒளிஞ்சிருக்கணும். அந்த ஏரியாவை நான் டீப்பா வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
உங்க வேகமும் விவேகமும் எனக்கு புரியுது. ஆனா உங்களாலேயே அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியலங்கும் போது அதோட காரணம் தான் எனக்கு தெரியல.
சார், அவனை கண்டிப்பா எப்படியும் நான் பிடிச்சிடுவேன் சார்.
ம்
என்னோட குறிக்கோள் அந்த மாணிக்கத்தை உயிரோட பிடிக்கிறது தான். கண்டிப்பா அவனை கூடிய சீக்கிரத்துல அரெஸ்ட் பண்ணி உங்க முன்னாடி நிறுத்துறேன் சார்.
மாலா, உங்க பேச்சில் இருக்கிற வேகத்தை செயல்ல காட்டுங்க.
கண்டிப்பா சார். மாணிக்கம் இருக்கிறதா சொல்ற ஏரியாவுல நானே நேரடியா போய் விசாரிக்கிறேன் சார்.
நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. நம்ம டிபார்ட்மெண்ட் ஆளையே கொலை பண்ணியிருக்கான். மேலிடத்துல இருந்து நமக்கு கேள்வி வரத்துக்கு முன்னாடி அந்த மாணிக்கத்தை நீங்க இமீடியட் அரெஸ்ட் பண்ணி ஆகணும்.
ஓகே சார், இன்னும் ரெண்டே நாள்ல அந்த மாணிக்கத்தை அரெஸ்ட் பண்ணி உங்க முன்னாடி நிறுத்துறேன் சார்.
சொன்னதை செய்யுங்க. இந்த முறை அந்த மாணிக்கம் நம்ம கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகவே கூடாது. அவனை பிடிச்சே ஆகணும்.
ஷியோர் சார், குற்றவாளி மாணிக்கத்தோட வரேன் சார்.
ம் எஸ். ஹலோ.
ஆக்சுவலாக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணது தப்பு. நீங்கள் வேற மாதிரி டீல் பண்ணியிருக்கணும். ஆ ஆமாம் ஆமாம், அது உண்மைதான்.
எக்ஸ்கியூஸ் மீ, இந்த போட்டோல இருக்கிறவரை நீங்க பாத்திருக்கீங்களா?
ஆ
தெரியுமா தெரியாதா சொல்லுங்க.
இல்லை மேடம், இவரை இந்த ஏரியாவில் பார்த்த ஞாபகம் தான். ஆனால் எங்கன்னு தான் ஞாபகம் இல்லை. எதுக்கும் முன்னாடி போய் விசாரிச்சு பாருங்களேன்.
Okay, thank you.
ம்.
இந்த போட்டோல இருக்கிறவரை தெரியுமா பாருங்க.
எனக்கு தெரியாதுங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, இந்த போட்டோல இருக்கிறவரை தெரியுமா?
ம் ம் தெரிலம்மா.
சோம்பப்படு சோம்பப்படு சுவையான சோம்பப்படு.
இந்த போட்டோல இருக்கிறவரை இந்த ஏரியாவில் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
இல்லைங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, இந்த போட்டோல இருக்கிறவரை உங்களுக்கு தெரியுமா?
ம் தெரியலைங்க.
இந்த ஏரியாவில் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
இல்லைங்க, நான் பார்த்ததே இல்லை.
Thank you.
Excuse me, இந்த போட்டோல இருக்கிறவர் உங்களுக்கு தெரியுமா?
சொல்லுங்க. ம், இவங்க எதுக்கு இவரை தேடி வந்திருக்காங்க? ஆ ஆமா, நீங்க யாரு? இவரை பத்தி எதுக்கு விசாரிக்கிறீங்க?
முதல்ல இவரை பத்தி தெரியுமா தெரியாதான்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் நான் யாருங்கிறது தானா புரியும்.
என்னம்மா இப்படி பேசுற?
ம், அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸ்.
ஆ ஆ
இவன் பேரு மாணிக்கம். நாங்க தேடிட்டு இருக்கிற குற்றவாளி.
குற்றவாளியா?
ம், இவன் உங்களுக்கு தெரியுமா?
தெரியும், ஆனா இவர் பேர் மாணிக்கம் இல்ல, மாதேஷ். நீங்க சொல்ற மாதிரி அவர் குற்றவாளி இல்லைங்க.
என்ன சொல்றீங்க?
ஆமா மேடம், இவர் மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா தான் சொன்னாரு.
அவன் இப்ப எங்க இருக்கான்?
ஆ, எங்க மாடியில தாம்மா அவர் இப்போ தங்கியிருக்காரு. ஆனா நீங்க சொல்றத பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கே.
ஆம், இப்ப அவன் வீட்டில தான் இருக்கானா?
இல்லை மேடம், வெளியே போயிருக்காரு.
எப்ப வருவான்?
இப்போ வர்ற நேரம் தான் மேடம்.
ஹலோ,
மேடம், மார்க்கெட்டில் கோஷ்டி சண்டை. நீங்கள் உடனே கிளம்பி வாங்க மேடம். நான் அந்த ஸ்பாட்லேருந்து தான் பேசுகிறேன்.
அப்படியா? சரி, நான் வரேன். எந்த area?
Virugambakkam market madam.
Okay, நான் உடனே வரேன்.
Okay madam.
ஆ சரிங்க மேடம்.
மாணிக்கம் வந்தா எனக்கு உடனே ஃபோன் பண்ணுங்க. ஓகே, என் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க.
ஆ சொல்லுங்க.
Double nine four zero one eight four nine one two.
ah ஆ ஆ ஆ okay madam, okay.
மறக்காம ஃபோன் பண்ணுங்க. ஓகே.
நில்லு நில்லு வீரா, நில்லு நில்லுப்பா.
ஏய், என்ன முன்ன பின்ன தெரியாத ஆளை தடுக்கிற மாதிரி தடுக்கிற?
நீ உள்ள போக கூடாது.
அசோக் சாரை பார்க்கணும், நவரு.
உன்னை உள்ள விடக்கூடாதுன்னு அசோக் சார் தான் என்கிட்ட சொல்லியிருக்காரு.
ஏய், என்ன சொல்ற? அப்படியே மூஞ்சில போட்டோன்னா மூஞ்சி டார் டார் ஆயிரும்.
நில்லியா, என்கிட்டயே தகராறு பண்ற. உள்ள போய் ஒரு வார்த்தை கேட்டு வந்துடுறேன், அது வரையும் வெயிட் பண்ணியா?
போ, போய் கேட்டு வா போ.
சொல்றேன்ல, வெயிட் பண்ணு.
போப்பா, உள்ள போ. நான் அசோக் சார்கிட்ட கேட்டு வந்துட்டேன், நீ உள்ள போ, உள்ள போ.
இரு இரு, உன்னை வந்து பேசிக்கிறேன்.
நீ ஒரு நாள் மாட்டுவ போ.
Hello
Hello lawyer sir, கண்மணியோட ஹஸ்பண்டுக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் கிடச்சிருச்சா?
டெலிவரி கொடுத்து அக்னாலஜ்மெண்ட் கார்டே வந்துருச்சு Ashok.
Oh okay, thank you.
Okay, thank you.
Sir உள்ள வரலாமா?
ம் ஆ எஸ். எதுக்கு வந்த?
என்ன சார் இது, வான்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்ததும் எதுக்குன்னு கேட்குறீங்களே.
Stop it. என்ன விஷயமா வந்திருக்க?
கோவப்படாதுங்க சார். நீங்கள் கோவப்பட்டா நான் எங்கே சார் போகிறது?
சும்மா நடிக்காத, விஷயம் என்னன்னு சொல்லு.
குடும்பத்துக்குள்ளே குழப்பம் வந்துடுச்சு சார். அதை நீங்கள் தான் தீர்த்து வைக்கணும். கண்மணி எனக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கா சார்.
அதுக்கு நான் என்னப்பா செய்ய முடியும்? அது உன் குடும்ப பிரச்சனை, நீயே தான் தீர்த்துக்கணும்.
அப்படியெல்லாம் சொல்லாதுங்க சார். கண்மணி குடும்பத்தில் இப்போ நீங்களும் ஒருத்தர் ஆயிட்டீங்க. உங்களை தான் நம்பியிருக்கேன், கை விட்டுறாதுங்க சார்.
இந்த பார், கண்மணியோட அப்பாவுக்காக நான் அந்த குடும்பத்துக்கு ஆதரவா இருக்கேன். ஆனா அதுக்காக கண்மணியை உன் கூட சேர்ந்து வாழலாம் என்னால் கட்டாயப்படுத்த முடியாது.
வேண்டாம் சார், கண்மணி என் கூட சேர்ந்து வாழ வேண்டாம். அவ கேட்ட மாதிரியே அவளுக்கு நான் டைவர்ஸ் கொடுத்துட்றேன்
அப்போ ஒரு லாயரை பார்த்து ரெண்டு பேரும் ஒரு மியூச்சுவல் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுங்க.
சார். இந்த சட்டம் சம்பிரதாயம் இதெல்லாம் தொட்டா இழுத்துக்கிட்டே போகும். பேசாம நம்மளே சமாதானம் ஏதாவது செய்யலாம் சார்.
அது எப்படிப்பா? உன் கேரக்டர் என்னன்னு கண்மணிக்கு நல்லாவே தெரியும். திடீர்னு நீ மாறி பேசிட்டா என்ன பண்றது? அதனால சட்டபூர்வமா என்ன பண்ணணுமோ அதை செய். அப்பதான் கண்மணி நம்புவா.
கண்மணியை நான் கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து அவளுக்கு எதுவுமே கொடுத்ததில்ல, ஒரு புள்ளைய தவிர. ஆனால் அவள் இப்போ ஆசையாக டைவர்ஸ் பண்ணணும்னு கேட்குறா. அவள் கேட்டபடியே கொடுத்துடலாம். ஏன்னா அவளுக்கு என்னால் எந்த சந்தோஷமும் இல்லை. என்ன பிரிஞ்சாவது அவள் சந்தோஷமா இருக்கட்டுமே. நானும் அவளை மறந்து வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறேன். இதுக்கெல்லாம் நீங்கள் தான் சார் உதவி பண்ணணும்.
நானா? நான் என்ன பண்ணணும்?
கொஞ்சம் பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணணும்.
சாரி சார், நான் ஒன்றும் பிளாக்மெயில் பண்ணலை. கண்மணி வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், என் வாழ்க்கையும் நல்லா இருக்கணும். எங்கள் ரெண்டு பேர் வாழ்க்கையும் இப்போ உங்கள் கையில் தான் சார் இருக்கு. முடியாதுன்னு சொல்லிடாதுங்க சார்.
வீரா, நீ ரொம்ப புரியாம பேசுற. கண்மணியை நீ டைவர்ஸ் பண்றதுக்கு நான் எதுக்கு பணம் கொடுக்கணும்?
நீங்கள் கொடுக்காம வேற யார் சார் கொடுப்பாங்க? கண்மணிக்கும் எனக்கும் உங்களை விட்டா வேற யார் சார் இருக்காங்க? கண்மணியோட அப்பாவை கொஞ்சம் நினச்சி பாருங்க சார். அவர் போன பிறகு கண்மணிக்கு எல்லாமே நீங்கள் தான். கண்மணியோட அப்பாவை கொஞ்சம் நினச்சி பாருங்க சார். அவர் போன பிறகு கண்மணிக்கு எல்லாமே நீங்கள் தான். இப்போ பணம்னதும் நழுவுறீங்களே சார். நீங்கள் இருக்கிறீங்கிற தைரியத்தில் தான் கண்மணி எனக்கு நோட்டீஸ் அனுப்பியிருப்பா. அவளை ஏமாத்திராதுங்க சார்.
Stop it. என்ன எது எதை பேசிட்டு போற? இதை பார், கண்மணி நோட்டீஸ் அனுப்புனதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இது அவளோட முடிவு.
அப்படியே இருக்கட்டும் சார். ஆனால் நான் தான் பணம் வாங்கிட்டு விளைவிக்கிறேன்னு சொல்கிறேனே. நீங்கள் அள்ளி கொடுத்துட்டா நானும் கையெழுத்து போட்டு தலைமொழிகிறேன். நான் ஒன்றும் அதிகமாக கேட்டுருவேன்னு பயப்படாதுங்க சார். ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்துட்டீங்கன்னா நான் பாட்டுக்கு என் வழியை பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன் சார்.
பத்து லட்சம் ரூபாயா?
என்ன சார் ஷாக் ஆயிட்டீங்க? பத்து லட்சங்கிறது உங்களுக்கு பாக்கெட் மணி மாதிரி தானே சார்.
வீரா, இதெல்லாம் டூ மச்.
கண்மணியவே விட்டு கொடுக்குறேனே சார், சும்மாவா விட்டு தர முடியும்?
ஏய், நீ என்ன பேசுறேன்னு புரிஞ்சுதான் பேசுறியா?
நல்லா புரிஞ்சுட்டு தான் சார் பேசுகிறேன். கண்மணி ஆசைப்பட்டு டைவர்ஸ் கேட்குறா. அது எவ்வளோ ரேட்டுனாலும் நீங்கள் வாங்கி தந்துட மாட்டீங்களா? யோசிக்காதீங்க சார், தரேன்னு சொல்லுங்க.
இல்ல வீரா, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். உடனே என்னால் எந்த முடிவும் சொல்ல முடியாது.
நீங்கள் எவ்வளோ டைம் வேணாலும் எடுத்துக்கங்க. வேணும்னா கண்மணிகிட்ட கூட கலந்து பேசிக்கங்க. ஆனால் நீங்கள் எடுக்கிற முடிவு எனக்கு பணம் கொடுக்கறதா இருக்கட்டும் சார். நான் வரட்டுமா?
வணக்கம் சார்.
ஆ வாங்க.
காலையில் வெளியே போகிறப்போ உங்களை பார்த்து நான் காணாம எங்கே போயிருந்தீங்க?
அது ஒன்றும் இல்லை, இபி பில் கட்ட போயிருந்தேன்.
சரிங்க சார், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வரேன்.
ஆ போங்க போங்க, நீங்கள் போங்க.
ஹலோ.
மேடம், நான் ஹவுஸ் ஓனர் பேசுகிறேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி விசாரிச்சுட்டு போனீங்களே, அவர் தான் மேடம் பேசுகிறேன்.
ஆ ஆ சொல்லுங்க
மேடம், மாணிக்கம் இப்பதான் வந்தாரு. அவர் மேலே வீட்டில் இருக்காரு. நீங்கள் இப்போவே வந்தீங்கன்னா அவரை உடனே அரெஸ்ட் பண்ணிடலாம்.
ஓகே, நீங்க ஒரு வேலை செய்யுங்க, அவர்கிட்ட பேச்சு கொடுத்து அப்படியே நிறுத்தி வைங்க. நான் ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடுறேன். ஓகே டிரைவர், வண்டி எடுங்க.
ஓகே மேடம். என்ன சார், வெளியூர் போறீங்களா?
ஆமாம், ஏன் கேட்குறீங்க?
இல்லை, ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணுறீங்களே, அதனால தான் கேட்டேன். சார், உங்கள் மார்க்கெட்டிங் வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
ஆ, நல்லா தான் போயிட்டுருக்கு. அது விஷயமா தான் ஒரு ரெண்டு நாள் திருச்சிக்கு போயிட்டு வரலான்னு கிளம்பிட்டு இருக்கேன்.
திருச்சி போகிறீங்களா? என்ன சார் சொல்லாமல் கொள்ளாமல் போகிறீங்க?
என்ன பண்ணுறது, என்னுடைய வேலை அப்படி.
சார், போகிறதுக்கு டிக்கெட் புக் பண்ணியிருக்கீங்களா, இல்லை இனிமே தான் போய் எடுக்கணுமா? என்ன சார் அப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நான் இங்கே குடி வந்து இவ்வளோ நாள் ஆச்சு. நீங்கள் என்கிட்ட இவ்வளோ பரிவாக பேசுனதே இல்லை. என்ன திடீர்னு அதான் யோசிக்கிறேன்.
இதில் யோசிக்க என்ன சார் இருக்கு? நீங்கள் என் வீட்டில் குடியிருக்கீங்க, உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே.
போங்க, சீக்கிரம் போங்க.
நீங்கள் சொல்கிறது சரிதான். ஆனால் உங்களை இப்படியெல்லாம் பேச சொன்னது அந்த ஏசிபி மாலா தானே?
ஏசிபி மாலாவா? அது யாரு சார்?
போதும், ரொம்ப நடிக்காத. ஆமாம், என்னை போக விடாமல் பார்த்துக்க சொன்னாலா? அதான் இப்படி தேவையில்லாமல் வளவலன்னு பேசிகிட்டு இருக்கியா?
என்ன சொல்றீங்க சார்? நீங்க சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல சார்.